நைட்டு ஒரு மணிக்கு வண்டி எடுத்து காலையில் ஏழரை எட்டு மணி வரைக்கும் ஓட்டிட்டேன். இப்போது தூங்கலான்னு சொல்லிட்டு தூங்கினேன். கொஞ்ச நேரம் விட்டு விட்டு தூங்கிட்டு இருந்தேன், தூக்கமே வரல. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே அனல் காற்று, இன்ஜினுடைய சூடும், வெளியே அந்த மத்தியான நேரம் ஆனதுனால அப்படியே வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால ஹீட்டு அப்படியே சர்ருன்னு உள்ளே அப்படியே பயங்கரமாக ஹீட்டு ஏறுது. இந்த டோல்கேட்டுங்க எனக்கு ஒரு சின்ன டவுட்டுங்க. இந்த டோல்கேட்டுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி இருக்கக்கூடிய இடம் டோல்கேட்டுக்கு வண்டிக்கு நிப்பாட்டுறதுக்கு அவ்வளோ பெரிய அகலமான இடம் ரோடு விட்றாங்களா, இல்லை ஹோட்டலுங்களை கட்டி அவங்களுக்கு காருங்க உள்ளே போய் நிற்கிறதுக்கோ அவங்க காருங்க மட்டும் வெளியே நிற்கிறதுக்கோ சொந்தமான இடமானு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போது உதாரணம் என்ன என்ன எடுத்துக்கங்களேன். இப்போ நான் நிப்பாட்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோ ஹோட்டல் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. வண்டி கொஞ்சம் நிப்பாட்ட ஒரே ஒரு கொஞ்ச நேரம் கூட நிப்பாட்ட விடலை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விசில் அடித்து அடித்து எடு வண்டி எடு வண்டி எடு வண்டி எடு வண்டி எடு. இப்போது டோல்கேட் பாஸ் ஆகாமல் நிற்கிது. ஃபாஸ்டேக்கில் ஏதோ ஒரு கோளாறு ஆகி போச்சுன்னா பேக்கில் தானே வந்து நிற்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் அந்த டோல்கேட் ஒட்டின மாதிரியே லெஃப்ட் சைடில் இருக்குது. அங்கே நிப்பாட்டு விடலைன்னா எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க? கடவுளே, விசில் அடித்து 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 டென்ஷன் ஏற்றி விட்டாங்க போங்க. சரி, ஏதாவது கேட்டோம்னா நம்மளால தான் சண்டைக்கு வருவாங்க. டீ குடிச்சிட்டு வர்றதுக்காக மாப்பிள்ளை போயிருக்கோம். நான் இப்போ தான் எந்திரிச்சு என்னடா விசில் சத்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆந்திராவை முடித்து தெலுங்கானா ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெலுங்கானா ஸ்டார்ட் ஆக போகுது. தெலுங்கானா உள்ள நுழையிற இடத்துல இருக்கிறோம். காலையில் என்ன சாப்பிட்டோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் தான் சாப்பிட்டது, சமைக்கலை. ஏன்னா தண்ணி பாத்திரம்லாம் கொஞ்சம் வசதி பத்தலை, அதனால் அமைதியாக அப்படியே இருந்துட்டோம். சரி நண்பர்களே, அப்படியே போய்கிட்டே இருப்போம் வாங்க. இன்றைக்கி நாள் நன்னாளாக அமையும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ಶಿಷ್ಯ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾನ, ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾನೆ. ಈಗ ಇವನು ಅಷ್ಟೇ. ಈಗ
देखेंगे।
டோல்கேட் அவ்வளோ தூரத்தில் இருக்கா? இந்த ஹோட்டலுடைய போர்டு பாருங்க, வண்டிக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சாவது போர்டு வரைக்கும் இந்த ஹோட்டலு ஆக்கிரமிப்பு இந்த ரோடு. இப்போ டோல்கேட்டில் ஒரு இருபது வண்டி இப்போ வேலை செய்யாமல், ஒரு பத்து வண்டி வேலை ஃபாஸ்டாக் வேலை செய்யாமல் ஓரங்கட்டி நிப்பாட்டுறாங்கன்னா எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டாங்க? கரெக்டாக அந்த ஹோட்டலுடைய போர்டுக்கு நேராக நம்ம நிப்பாட்டிட்டு எங்கேயா டீயோ ஒன்று குடிக்க போனோம்னு வைங்களேன், உடனே விசில் அடித்து நிப்பாட்டே விட மாட்டாங்க. நிப்பாட்டி டீ குடிக்கிற ஆசை எங்கே இருக்க போகுது, நிப்பாட்டியே விட மாட்டாங்க. அதை முதல்ல யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் என்னத்தை நம்ம சொல்ல. இது எந்த இடம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆந்திராவில் ஒரு டோல்கேட், ஆந்திராவில் ஒரு பகுதி. இது ஆந்திரா முடியக்கூடிய பகுதி. நம்ம வண்டி நிப்பாட்டினதுக்கு எடுக்க சொன்னாங்க. இப்போ அதே போல் எனக்கு முன்னாடி ஒரு ஆந்திரா வண்டி வந்து அதே ஹோட்டலுக்கு முன்னாடி நிற்கிது. அந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி போயிட்டு அந்த அங்கே நிப்பாட்டக்கூடாது, எடுங்க, முன்னாடி கொண்டு போங்க, டோல்கேட்டு தாண்டி போய் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்படி தான் நம்மளையும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டு குடஞ்சிக்கிட்டு இருந்தார். சரி, நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. சரி வாங்க, அப்படியே போக போக பயணிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஹைதராபாத் வந்தாச்சு. ரிங் ரோடு ஏற போகிறோம். மகாராஷ்டிராக்குள்ளே நுழைய போகிறோம். எனக்கு நேரத்தில் விடிய காலையில் நல்லா ஒரு சில்லுன்னு இருக்குது. நாக்பூர் இன்னும் நூற்றி எண்பத்தி மூணு கிலோமீட்டர். இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் கரெக்டாக மகாராஷ்டிரா ஆர்டி ஆஃபீஸ்லாம் பாஸ் பண்ணி போயிருக்கணும். இங்கே தெலங்கானா ஆர்டி ஆஃபீஸ் பாஸ் பண்ணுறதுக்குள்ளே ஏகப்பட்ட லேட் ஆகி போச்சு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டிக்கு ஹவுசிங்கு மெயின் லிஃப்ட் கட் ஆகி அப்படியே முறுக்கிட்டு ரோட்லேயே நின்றுச்சு. அதனால் ஏகப்பட்ட டிராஃபிக்கு. கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு ஒரு மணி நேரம் வீணாக போயிருக்கும். இப்போ அங்கேருந்து இப்போ வந்து தெலங்கானா டோல்கேட் தாண்டி நிப்பாட்டியிருக்கேன். ஆர்டி ஆஃபீஸ் தாண்டி ஒரு ஓரமாக நிப்பாட்டியிருக்கேன். டீயை குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி போவோம். ஏகப்பட்ட வண்டிக்கு நிற்கிது.
இதை கடக்கிறதே ஒரு மணி நேரம் ஆகிட மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி நான் வரும்போதெல்லாம் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா போடாமல் இருந்தது, ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. இந்த மகாராஷ்டிரா உள்ள நுழையும் போது அப்படியே வண்டி சல்லு நைஸாக போகுதுங்க, நல்லா இருக்கு, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு. இன்னும் இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. இது முழுசாவே போட்டிருந்தானே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். விடிய காலையில் அஞ்சு மணிக்கு நான் அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில், அந்த மகாராஷ்டிரா இன்னும் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிக்கிறதா நிப்பாட்டினேன். பாட்டி ஒரு ரெண்டு கேன் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்போ தான் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்களா, சமைக்கிறதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குது, சமைக்கட்டும். இன்னும் நான் தூங்கலை, நைட்டு ஒன்றரை மணிக்கு எந்திரிச்சது. சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் தூங்கணும். அப்படியே கண்ணு எரியுது. நான் இன்னும் ஒரு ஒரு ஒன் ஹவர் ஓட்டிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு தாங்க தூங்கணும். நான் டெல்லி லைன் ஓட்டிட்டு இருக்கக்குள்ள இதில் அதிகமாக வந்தது. இப்போ வர நான் ரோடெல்லாம் நல்லா அருமையாக போட்டுக்கிறாங்க. இன்னும் அந்த சைடு தான் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். போட்ட வரைக்கும் சந்தோஷம். டீசல் பங்க் வந்தாச்சு, டீசல் ஃபுல் பண்ணோம். லோடு பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக இறக்கியாச்சு. ஆங்கில் எப்படி வளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, கோண கோணையாக. அது இந்த பக்கெட்டில் போட்டு லோடு ஏற்றும் போது அமுத்துனதில் அப்படியே வளைஞ்சு போச்சு. கம்பெனிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் அலோடு கிடையாது, நம்ம வெளியே தான் எடுத்து வைக்கணும். இப்போ தான் லோடு இறக்கிட்டு வெளியே வந்தோம் இல்லையா, இப்போ தூக்கி வண்டியில் வச்சுக்கலாம். நிறைய கம்பெனிகள் இது இது போல் தாங்க. சரி, நம்ம அடுத்த பயணத்தை தொடங்குவோம் இங்கேருந்து. அடுத்த லோடு எங்கே ஏற்ற போகிறோன்னு சொல்லிட்டு லோடு ஏற்றிக்கிட்டு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். வாங்க பயணிக்கலாம். இந்த தொப்பூரில் என்ன தான் இருக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. கடவுளே கடவுளே. இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இந்த டிரைவர் சார்பாக என்னுடைய சின்ன கோரிக்கை என்னென்னா, இது சின்ன கோரிக்கையில் பெரிய கோரிக்கை. எத்தனை வருஷமாக ஏகப்பட்ட குடும்பங்கள் வந்து ஆக்சிடெண்ட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு செயல் இது. இப்போ நினைக்கக்குள்ளே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உண்மையாக. இன்றைக்கி பதினேழாந்தேதி ஒரு வண்டி ஒன்று ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு தொப்பூரில். பார்க்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது போல் எத்தனையோ விபத்துகள் நடந்திருக்கு. இதை பார்க்கும்போது வெளியிலேருந்து எத்தனையோ மாநிலங்களில் வண்டி ஓட்டிகிட்டு வந்துடுறாங்க. நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகக்குள்ள தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையாகவே. இந்த அவ்வளோ பெரிய பள்ளம் ரொம்ப மூணு கிலோமீட்டர் தான். ஆனால் ரொம்ப பொறுமையாக செகண்ட் கியரில் இறங்குனாங்கன்னா நான் எத்தனையோ அறிவுரைகள் சொல்கிறாங்க. அங்கங்கே நிப்பாட்டி வேக்கம் எட்டு பாயிண்ட் இருக்குதா பார்த்து பொறுமையாக போங்க பொறுமையாக போங்கன்னு ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வாட்டி சொல்கிறாங்க.
ஆனால் இருந்தாலும் இது போல் விபத்துகள் நடந்துகிட்டே இருக்குது. உண்மையாக ரொம்ப கவலையாக இருக்குது அந்த வீடியோ.